VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அதிமுகவினுடைய மூத்த முன்னோடி அரசியல் சாணக்கியர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்பொழுது அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு கழகம் என்ற ஒரு அமைப்பினை அதனுடைய பெயரை மாற்றி வைத்திருக்கிறார். அவர் வந்து நேற்று அமித்ஷாவை போய் சந்தித்திருக்கிறார். அதை பற்றியும் ஆள் பிடிக்கும் ஏஜென்ட்டாக மாறி இருக்கக்கூடிய செங்கோட்டையனை பற்றியும் தான் இந்த காணொலியில நாம் இன்னைக்கு பேச போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். நம்ம காணொலியை பார்க்கிற கிட்டத்தட்ட 80% பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாத்துக்கிட்டு இருக்கீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க, சரிங்களா? தவெக தம்பிகள் உங்களுக்கு விருப்பம் இருந்தா பண்ணுங்க, இல்லைனாலும் பரவாயில்லை, யாரும் கோச்சிக்க மாட்டோம். அப்புறம் திட்டி விட்டான், எங்களை சண்டைக்கு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்சப்ஸ்கிரைப் பண்ண போறேன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போயெல்லாம் கதறக்கூடாது, சரியா? விருப்பம் இருந்தா பண்ணு, இல்லைன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, ஓகேவா? சரி, நாம விஷயத்துக்குள்ள போவோம். இப்போ ஓபிஎஸ்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால் என்ன? ஓபிஎஸ்க்கு அடுத்த நகர்வு என்ன? ஓபிஎஸ்க்கு அடுத்த எதிர்காலம் தான் என்ன அப்படின்னு பல கேள்விகள் ஓபிஎஸ் முன்னாடி இருக்கு. நான் போய் கட்சியெல்லாம் ஒருங்கிணைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த செங்கோட்டையனு இவங்க கூட சேர்ந்தா நம்மளுடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போயிட்டு சொல்லிட்டு தான் தவெகவுக்கு தப்பி ஓடிட்டாங்க. இந்த 3 பேரும் விளங்காதவங்க கூட சேர்ந்தா நம்ம சொல்லியை முடிச்சு விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இவர் வந்து செங்கோட்டையன் போனது வந்து இந்த 3 பேருக்குமே உண்மையாகவே அதிர்ச்சி. டிடிவி தினகரன் ஓப்பனாவே சொல்லிட்டாரு, எங்கிட்ட சொல்லாம கொள்ளாம ஓடி விட்டாருங்க அவரு அங்க போவார்னு கூட எங்கள்கிட்ட சொல்லவே இல்லை, எங்களுக்கும் எந்த அழைப்பும் விடுக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் சந்திப்புலாம் சொல்லியிருப்பாரு. அப்போ ஓபிஎஸ் அவர்களுக்கும் அந்த நிகழ்வுகள்லாம் வந்து போகும்ல, நமக்கு என்ன அரசியல் எதிர்காலம் இருக்கு அடுத்து? இத்தனை ஆண்டு காலம் அதிகாரத்தினுடைய உச்சியில இருந்து கட்சியில அத்தனை பேரும் நம்மளை கொய்யெடுத்து கும்பிட்டு முதலமைச்சரா வேற இருந்தோம், இன்னைக்கு ஒண்ணும் இல்லாத டம்மி பீஸா இருக்கிறோமே அப்படின்னு அவருக்கு தோணும் இல்ல. அப்ப ஒண்ணு அவரு திமுகவுக்கு போகணும், இல்ல அதிமுகவுல சேர்த்துக்கணும், அப்படி இல்லையா தனி கட்சியாவது தொடங்கணும். இதுதான் அவர் முன்னாடி இருக்கக்கூடிய சவால். அப்படி இல்லைன்னா தனக்கு சின்னவனான விஜய் கட்சியிலேயாவது போய் சேரணும். இதை தவிர வேற என்ன ஆப்ஷன் இருக்கு அவருக்கு? அப்போ இவர் வந்து ரொம்ப எதிர்பார்த்திருந்தார், ரொம்ப மெனக்கிட்டு இருந்தார். ஏன்னா இந்த ஓபிஎஸ் பின்னின்று இயக்கியது யார் அப்படின்னாக்க துக்ளக் குருமூர்த்தி. அந்த துக்ளக் குருமூர்த்தி தான் இவரை போயிட்டு சமாதியில, அம்மா சமாதியில போயிட்டு உட்கார்ந்து தியானம் பண்ண சொன்னதும் அவர்தான். இவர் வந்து தனியா இயக்கம் தொடங்குன்னு சொன்னதும் அவர்தான். போய் அங்கேயும் இங்கேயும் போராட்டம் பண்ணு, ரட்டலைக்கு எதிராக நில்லுன்னு தூண்டி விட்டது முழுக்க முழுக்க இந்த துக்ளக் குருமூர்த்தி அவர்கள் தான். அப்போ அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் பெயர்ல தான் இவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அப்போ இவரு ஓபிஎஸ் போய் என்ன பண்றாருனாக்க, யோ உன் பேச்சை கேட்டு வந்தேன், என்ன இங்கிட்டு சேர்க்காம அங்கிட்டு சேர்க்காம கட்சியில இருந்தே தூக்கி விட்டுட்டாங்க, எனக்கு என்னையா அரசியல் எதிர்காலம், உன்னை நம்பிதான் நான் வந்தேன்னு உடனே இப்போ துக்ளக் குருமூர்த்தி அவர் தான் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு, அமித்ஷாவை சந்திப்பதற்கான அப்பாயின்மெண்ட்டை கேட்டு இன்னைக்கு இவர் போய், அதாவது ஓபிஎஸ் போய் துக்ளக் குருமூர்த்தி கிட்ட போயிட்டு கண்ணீர் சிந்தி கண்ணை கசக்கிக்கிட்டு நின்ன உடனே அவர் தான் இப்ப அப்பாயின்மெண்ட் கேட்டு ஓபிஎஸ் டெல்லிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அங்க அமித்ஷாவை சந்திப்பதற்கு 20 நிமிடம் வந்து நேரம் கேட்கப்பட்டிருக்கிறது. அதுல ஓபிஎஸ் என்ன சொல்ல போறாருன்னா தன்னுடைய முடிவுகளை தள்ள தெளிவா விளக்க போறாரு. ஒண்ணு, என்னை இந்தியா கூட அதிமுகவுல இணைச்சு விடுங்க, அப்படி இல்லையா நான் திமுகவுக்காவது என்ன போக விடுங்க, நானும் கேட்டு கேட்டு பார்த்துட்டேன், சேர்த்துங்க சேர்த்துங்கன்னு. அவங்க தான் என்ன சேர்க்க மாட்டாரு. அதாவது எடப்பாடி பழனிசாமி உறுதியா இருக்கிறார் இவங்களை சேர்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு, அவரு தான் என்ன சேர்க்க மாட்டேங்கிறாரு. அப்ப எனக்கு வேற ஆப்ஷன் என்னங்க, நான் இப்படியே இருந்துட முடியுமா? எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு அரசியல் எதிர்காலத்தை நான் உறுதி பண்ணணும்ல அப்படின்னு போய் அமித்ஷா கிட்ட வந்து புலம்பி இருக்கிறாரு. சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு அப்படிதான் நாம சொல்லணும். அப்ப அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லுவாரு அப்படின்னாக்க, நீ திமுக பக்கம் போகாத, அதிமுகவுல நாங்களும் முயற்சி பண்ணி பார்த்தோம், எடப்பாடி பழனிசாமி உறுதியா இருக்காரு, எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, அது அவங்களுடைய உட்கட்சி பிரச்சனைன்னு அவர் எங்களை சைலண்ட் பண்ணிட்டாரு, எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. நீ வேணா தனி இந்தியா கூட்டணியில ஒண்ணு இரு, தனி கட்சி ஆரம்பிச்சு இந்தியா கூட்டணிக்கு வா, ஆனா தனிச்செல்லாம் உன்னை போட்டியிட விட மாட்டோம், தனியா உன்னை விடவும் மாட்டோம் அப்படின்னு உறுதியாக அமித்ஷா அவர்கள் சொல்லிவிட்டார். அது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ் பணம் யாருக்கிட்ட மாட்டிருக்குன்னா ஒரு கட்டுமான நிறுவனத்திடம் மாட்டி கொண்டிருக்கிறது. அந்த பணத்தையும் யாரால வாங்கி தர முடியும்னா உள்துறை அமைச்சர் நினைத்தால் மட்டும்தான் வாங்கி தர முடியும். உள்துறை அமைச்சர் மட்டும்தான் அந்த பணத்தை ஓபிஎஸ்க்கு தராதன்னு சொல்லி அந்த கட்டுமான நிறுவனத்திடம் சொல்லி வச்சிருக்கிறாரு. அவர் சொன்னதின் பேரில் தான் இப்ப வரைக்கும் அந்த கட்டுமான நிறுவனம் ஓபிஎஸ் பணத்தை ஓபிஎஸ்க்கு தராம அடிக்கிறதுக்கு காரணம் இவரு திமுக பக்கம் போயிடக்கூடாது, வேற எங்கேயும் போயிடக்கூடாது தான். அப்போ ஓபிஎஸ்க்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்னன்னாக்க, தனியாக ஒரு இயக்கம் ஆரம்பிச்சு இப்பதான் கழகம்னு மாத்திட்டார்ல, அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழுன்னு இருந்ததை இப்ப கழகம்னு மாத்திட்டாரு. அப்போ அதை ஒரு அரசியல் இயக்கமாக பதிவு பண்ணி நீ வா, இந்தியா கூட்டணிக்கு வா, அதிமுக உன்னை சேர்க்க மாட்டாங்க, ரெட்டலையில உன்னை சேர்த்துக்க மாட்டாங்க, ஒண்ணு நீ பிஜேபியில சேரணும், அல்லது ஒரு தனியா ஒரு பார்ட்டி ஆரம்பிச்சு நீ என்டிஏ கூட்டணியில தான் இருக்கணும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் மிக தெளிவாக தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டார். ஓபிஎஸ்க்கு வேற ஆப்ஷனும் கிடையாது. ஏன்னா அவருடைய பணம் வசமாக மாட்டி இருக்கிறது, இவர் மீது இருக்கக்கூடிய சில வழக்குகளும் இருக்கிறது. இப்படி இருக்கும் பட்சத்துல ஓபிஎஸ் ஒருபோதும் திமுக கிட்ட போக மாட்டாரு. ஆனா திமுகவுடனான தொடர்பு இவருக்கு இருக்கானா? ஆமா, தொடர்பு இருக்கு. ஏன்னா ஸ்டாலினை சந்திச்சு கெஞ்சி இருக்கிறார் தான், எனக்கு இந்த மாதிரி அந்த கட்டுமான நிறுவனத்தோட பணத்தை வாங்கிட்டாங்க, ஸ்டாலின் டீம் கேட்டு கெஞ்சிருக்கிறார். ஏன்னா அவருடைய அந்த குடுமி வந்து வசமா மாட்டிக்கிட்டு இருக்கு எல்லாருக்கிட்டையும். அதனாலதான் ஓபிஎஸ் அவர்கள் வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் அலையிறாரு. அது மட்டும் இல்லாம தன்னை கண்டுக்கவே இல்லை, மோடி அவர்கள் தமிழ்நாடு வந்தபோது கூட அவரை சந்திக்க எனக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு ஓபிஎஸ் வந்து ஒரு காண்டில் இருந்தார் என்பது உண்மை. அதனாலதான் இவர் தொடர்ச்சியாக புலம்பல் மூலமாக இன்றைக்கு அமித்ஷா அவர்களை சந்திக்க ஒப்புக்கொண்டிருக்கார். அமித்ஷா அவர்களையும் சந்திக்க போகிறார். இதன் மூலமாக அவர் அமித்ஷா கிட்ட என்ன சொல்ல வர்றாருன்னா, எனக்கு வேற ஆப்ஷன் என்னங்க, ஒண்ணு சேர்த்துக்குங்க அல்லது துரத்தியாவது விடுங்க, இப்படி ரெண்டாம் கட்டணா வச்சிருக்கிறது என்னுடைய ஆதரவாளர்கள் மத்தியிலே என்னுடைய செல்வாக்கு இழந்து போக செய்யக்கூடியது அப்படின்னு அவர் புலம்பியதன் விளைவாக அமித்ஷா அவர்கள் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. நீங்க என்ன பண்ணணும்னாக்க என்டிஏ கூட்டணி தான் இருக்கணும், அல்லது பாஜகவுல சேரணும். பாஜகவுல சேர்ந்தாருனாக்க நிச்சயம் சேர மாட்டாருன்னு நான் ஓ பன்னீர்செல்வம் நினைக்கிறேன். சேர்ந்தாலும் சேர்ந்துருவாரு. அப்படி சேரும் பட்சத்தில் தன்னுடைய அடையாளத்தை, சுய அடையாளத்தை இழந்துருவாருன்னு தான் நான் சொல்லுவேன். அப்ப தனியாக ஒரு கட்சி மாதிரி ஆரம்பிச்சு அதை என்டிஏ கூட்டணிக்கு கொண்டு வந்து என்டிஏ கூட்டணியில ஒரு தனி சின்னத்தில் தான் அவர் நிற்பாரு. ஆனா இரட்டை இலையில் நிற்பதற்கான வாய்ப்பு கிடையாது. இதுதான் டெல்லியில இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயமும் கூட. சரி, அடுத்து செங்கோட்டையனை பாத்தீங்கன்னாக்க ஆள் பிடிக்கிற வேலையை ரொம்ப தீவிரமாக மேற்கொண்டுட்டு இருக்காங்க. சில நிறுவனம் சில வேலைகள்லாம் இருக்கு. இவங்களை சேர்த்து விட்டா இவ்வளவு கமிஷனு, இத்தனை பேரை சேர்த்து விட்டா இத்தனை பேர் கமிஷனு. இப்போ நான் ஒரு ஆளை சேர்த்து விட்டாக்க அவன் ஒரு ஆளை ரெண்டு பேரை சேர்த்து விட்டானா அவனுக்கு கீழே இருக்க ரெண்டு ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு பேரை சேர்த்து விட்டாங்கனாக்க உங்களுக்கு ஒரு 100 பேரா வரும். இந்த 100 பேர் ஏர்ன் பண்ற காசெல்லாம் உனக்கு வரும் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை கூறி ஒரு MLM மாதிரி சேர்த்து விடுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வேலையை தான் இன்னைக்கு செங்கோட்டையனுக்கு கொடுத்திருக்காரு தாவேகாவினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள். அப்போ விஜய் அவர்கள் கொடுத்த அசைன்மெண்ட்டை இன்னைக்கு செங்கோட்டையன் பயன்படுத்திட்டு இருக்காரு. அதாவது அரசியலிருந்து ஓரம் கட்டப்பட்டவர்கள், ஒதுங்கப்பட்டவர்கள், ஓய்வு பெற்றவர்கள் அத்தனை பேருக்கும் போனை போட்டு செங்கோட்டைய, ஐயா வந்துருங்க நம்ம கூட, பாத்தீங்களா நமக்கு பசங்க எவ்வளவு வரவேற்பு கொடுத்தாங்க பாத்தீங்களா, ஈரோட்ல நான் எப்படி மாஸ்க் காட்டினேன் பாத்தீங்களா, வந்துருங்க நம்ம கூட தாவேக்காவுக்காங்க, போஸ்டிங் என்ன போஸ்டிங் வேணும் சொல்லுங்க நான் வாங்கி தரேன். விஜய்க்கு அரசியல் தெரியாது, அரசியல் தெரிந்தவர் யாருமே கிடையாது. நாம அந்த இடத்துல போய் டேரா போட்டோம்னாக்க விஜயை நம்ம கண்ட்ரோல் எடுக்கலாம், நாம அரசியல் நம்ம ராஜாங்கத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வலை வீசிட்டு இருக்காரு. ஒவ்வொரு ஓய்வு பெற்ற அரசியல்வாதிக்கும் அந்த வயதான 50 60 வயது கொண்ட அந்த அவருடைய செட்டு, அந்த செட்டுகளுக்கு எல்லாம் போன் பண்ணி போனை போட்டு நம்ம கிட்ட வந்துருங்க, நான் எங்க பாருங்க இந்த எவ்வளவு மரியாதையா நடத்துறாங்க, எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, நாமெல்லாம் வந்தா நாம தாங்க தவெக வந்து கட்டி ஆள போறோம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் போன் பண்ணி வந்துருங்க வந்துருங்க, உங்களுக்கு போஸ்டிங் இருக்கு, அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஆசை வார்த்தைகளை செங்கோட்டையன் அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார். செங்கோட்டையன் கிட்ட ஒரு 10 பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மைதான். அந்த 10 பேர் யாருன்னாக்க திமுகவிலிருந்து அரசியலில் ஓய்வு பெற்றவர்கள் அல்லது ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள், அதிமுகவிலிருந்து அரசியலில் ஓய்வு பெற்றவர்கள் அல்லது ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள், இது போன்ற நபர்களா பார்த்து, அதாவது அவருடைய செட்டுகள் இருக்காங்கல்ல, அந்த சேவிங் செட்டுகள், அந்த செட்டுகளுக்கெல்லாம் போனை போட்டு இன்னைக்கு எல்லாரையும் ஆள் சேர்த்தக்கூடிய வேலையில இன்னைக்கு செங்கோட்டையன் வந்து ஈடுபட்டு இருக்கிறார். ரொம்ப தீவிரமாக அந்த வேலையை வந்து மேற்கொண்டிருக்கிறார். அதுக்கு ஸ்பெஷல் இன்சென்டிவ்லாம் ஏதாவது tvk தராங்களா என்னன்னு தெரியல. எப்பேற்பட்ட மனுஷனை கொண்டு போய் எங்கடா விட்டுருக்கீங்க, யோ என்னடா வேலை கொடுத்துருக்கீங்க, அவருக்கு ஆள் பிடிக்கிற ஏஜென்டா மாத்தி வச்சிருக்காங்க இன்னைக்கு செங்கோட்டையன். செங்கோட்டையன் இன்றைக்கு முழுக்க முழுக்க அந்த ஓய்வு பெற்ற அரசியல்வாதிகளுக்கு எல்லாம் போனை போட்டு பேசிக்கிட்டு இருக்காரு, தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காரு, வந்துருங்க நம்ம கூட அப்படின்னு கண்டினியூவா பேசிட்டு இருக்காரு, தினந்தோறும் பேசிக்கிட்டு இருக்காராம், வந்துருங்க வந்துருங்கன்னு. அவங்களும் கொஞ்சம் தயக்கம் காட்டுறாங்க, நாம தான் ஏதோ ஓரம் கட்டி வச்சிருக்காங்க, நாம ஏதாவது புதுசா அவங்க கூட போக பழைய வழக்குகள்லாம் தோண்டிடுவாங்களே, அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் தோண்டுவாங்க, திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலும் தோண்டுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் கிளியில இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆதவ அர்ஜுனா வேற 2 சிட்டிங் அமைச்சர் வர சொல்ல அதெல்லாம் ஓலாம், அதெல்லாம் நம்பாதீங்க யாரும், அதெல்லாம் நம்பாதீங்க. ஆனா செங்கோட்டையன் அவர்கள் பேசிக் கொண்டிருப்பது உண்மைதான். அவர் முழுக்க முழுக்க இன்றைக்கு தவெகவுக்கு ஆள் பிடிக்கும் ஏஜென்ட்டாக மாறிவிட்டார் நம்முடைய செங்கோட்டையன். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுனாக்க, ஒரு அமைப்போ ஒரு கழகமோ அதனுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டு இருப்பவன் மட்டும்தான் ஒரு நல்ல அரசியல் எதிர்காலத்தோடு இருக்க முடியும். தலைமைக்கு எதிராக நான் புரட்சியை பண்ண போறேன், புடிச்சு கிழிச்சு தொங்க விட போறேன் அப்படின்னு போறவன் எல்லாம் இது போன்ற ஒரு கேடுகட்ட நிலைமையில் இருந்து கொண்டுதான் தங்களுடைய அரசியல் சுயத்தை இழந்து தங்களுடைய அந்த சுயமரியாதை இழந்து இப்படிதான் திரியணும், அங்கிட்டும் இங்கிட்டும் அலையணும். ஓபிஎஸ் அன்னைக்கு வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருந்திருந்தாருன்னா இன்றைக்கு அதிமுக ஒரு நல்ல பொறுப்புல இருந்திருக்கலாம். செங்கோட்டையன் அவர்கள் வாயை மூடிக்கொண்டு கம்முன்னு இருந்திருந்தாக்க அவர் இன்றைக்கு ஒரு நல்ல பொறுப்புல இருந்திருக்கலாம். அல்லது 2026 மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்திருந்தால் மீண்டும் கூட அமைச்சராக கொடுத்திருப்பார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனா நாம அடே பத்தா உடைச்சி கத்த கட்டி தூக்கிட்டு போக போறோம்னு சொல்லிட்டு கிளம்புன அத்தனை பேருமே இன்றைக்கு எங்க இருக்காங்க? தங்களுடைய சுயத்தை இழந்து, சுயமரியாதையை இழந்து, தனக்கு சின்னவன் கிட்ட ஒருத்தவர் இருக்காரு, ஒருத்தர் டெல்லிக்கும் தேனிக்கும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதுதான் இவர்களுடைய நிலைமை. நன்றி.